கடலூரில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு கடலில் பாலை ஊற்றி 21ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி இந்தோனேஷியாவில் உள்ள சுமத்ரா தீவில் கடலுக்கு அடியில் பூகம்பம் ஏற்பட்டது. இதனால் சுனாமி என்னும் ஆழி பேரலை எழுந்து கடலோர பகுதிகளை சூறையாடியது. கடலூர் மாவட்டத்தில் தேவனாம்பட்டினம், தாளங்குடா, சோனாங்குப்பம், சொத்திக்குப்பம், அக்கரைக்கோரி, எம்ஜிஆர் திட்டு, பில்லுமேடு உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களை சுனாமி புரட்டி போட்டது. இதில் கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் சுனாமியின் கோர தாண்டவத்தில் 610 பேர் பலியாகினர். சுனாமி பேரலை தாக்கி 21 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் தமிழக கடலோரங்களில் அதன் சோக நினைவுகள் இன்றும் அகலவில்லை. கடலூரில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு தமிழ்நாடு மீனவர் பேரவை சார்பில் ஏராளமான மீனவர்கள் ஒன்று சேர்ந்து முதுநகரில் இருந்து சிங்காரத்தோப்பு கடற்கரைக்கு கையில் பால்குடம், மலர்கள் ஏந்தி மௌன ஊர்வலம் சென்றனர். பின்னர் சுனாமியில் பலியான தங்கள் உறவினர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் கடலில் பாலை ஊற்றி கூடைகளில் கொண்டு வந்த பூக்களை கடலில் தூவி கடல் அன்னையை வேண்டி அஞ்சலி செலுத்தினர்.